வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய பகுதியில் சுவாமிஜி அவர்கள் ரொம்ப வேடிக்கையாக நகைச்சுவை உணர்வோடு இறை தத்துவத்தை சொல்கிறாங்க. அதில் சொல்லி கொண்டு இருக்கும்போது கடவுளை விட திருட்டுப்பைய யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக இந்த பகுதியில் பேசியிருக்காங்க. அது என்னன்னு ஆர்வமுடன் கேட்போமா? வாழ்க வளமுடன் நண்பர்களே.
இப்ப உடலை எடுத்துக்கொள்ளுங்க. இறைவனுடைய அம்சம், அவனுடைய செயல் எவ்வளவு, நம்முடைய செயல் எவ்வளவுன்னுட்டு பாருங்க. நம்ம சாப்பிடுறோம், சாப்பிட்ட அது வரைக்கும் நம்ம செயல், அது ஜீரணமாகி 7 தாதுக்களாக மாத்துறது இறைவனுடைய ஆற்றல் தான், ஜீவகாந்த சக்தி தானே. சரி, அப்போ இறைவனுடைய ஆற்றல் வெறும் மேக்னட்டிக் ஃபோர்ஸாக அது மெக்கானிக்கலாக மாத்தி விட்டுதுன்றது இல்லை. அப்படி நீங்க செய்த செயல்ல அவனுடைய ஆற்றலுக்கு ஒத்து இருந்தால் உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கவும், அது முரண்பட்டு இருந்தா உங்களுக்கு புத்தி வரணுமே, அதுக்குரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அதுக்குள்ளவே இருக்கு. என்ன, அளவோட சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா இருக்குது, அளவுக்கு மீறி சாப்பிட்டாக்கா வயிறு உப்பசம், புளிப்பு, வாந்தி. என்ன அவன் தண்டிக்கிறானா? இல்ல, நம்ம செயலுக்குள்ள. உலகத்திலேயே யாராரையோ திருட்டு பசங்கன்னு சொல்றமே, கடவுளை விட திருட்டு பையன் வேற யாரையும் இருக்க முடியாது. எல்லா மிஸ்சீவியஸ் ஆக்ஷனும் செய்து கொண்டே நம்மால பார்க்க முடியாது. ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு திருட, ஒரு நல்ல ஒரு பணக்காரன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏறுறான் வண்டி. இவன் நிறைய பணம் இருக்கும், அவனாண்ட கொள்ளடிக்கணும்னு உள்ள போகணுமே, அவனும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டான். இவன் ஒரு பக்கம் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டாங்க. அவன் கெட்டிக்கார, இந்த பணக்காரன் தெரியும், இவன் திருடன் தெரியும். ஜாக்கிரதையா உட்காரும் போது அந்த பணத்தை எண்றாரு நல்ல எதிரில் எண்ணிட்டு அப்படியே கையில வச்சுட்டு இருக்காரு. அப்புறம் அவன் தூங்குறான். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து இவரு கக்குசுக்கு போயிட்டு வர்றாரு. அப்புறம் அவன் கக்குசுக்கு போயிட்டு வர்றான். அந்த சமயம் பார்த்து அவனுடைய தலையணி கீழே வச்சுட்டாரு. பொழுது விடிஞ்சது. அதுக்கப்புறம் இவர் கக்குசுக்கு போனாரு, வந்தாரு. இவன் அந்த ராத்திரியில இவர் தூங்குற போதெல்லாம் எழுந்து மெதுவா கையை விட்டு பாக்குறான், அங்க பாக்குறான், இங்க பாக்குறான், ஒன்னும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் இந்த ஆளு. பொழுது விடிஞ்சு இவர் பாத்ரூம் போயிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவன் போயிட்டு வரும்போது இவர் எடுத்து எண்ணிட்டு இருக்காரு.
என்னய்யா என்ன என்றீங்க பணம்? ஆமா, எங்க வச்சிருந்தீங்க இந்த பணத்தை? உன் தலையணிங்க தான் வச்சேன். இதே போல நம்ம தலையணிங்கையே வச்சுட்டு நம்ம ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய எவ்வளோ அவன் தான் கடவுள். நம்ம செயலுக்குள்ளாகவே இருக்குது எல்லாமே. ஆகையினால நாம் நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம செயலை திருத்தி கொண்டு அதை ஒழுங்குபடுத்தி கொண்டா இறைநிலையோட ஒத்த அளவு நம்முடைய செயல் இருக்குமையானால் unison to the force of almighty. அப்போ இன்பம் தான் அமைதி, இன்பம், பேரின்பம் எல்லாம் உண்டு. எந்த இடத்துல நம்முடைய மன இயக்கத்துக்கு அல்லது விருப்பத்துக்கு இறைவனுடைய இயக்கத்துக்கு முரண்படுகிறதோ அதைத்தான் துன்பம். அங்கதான் எல்லா சிக்கலும் வருது. இப்போ பிரம்ம ஞானம்னா என்ன? இறைவனையும் தெரிஞ்சு கொள்ளணும், மனதனுடைய தன்மையும் தெரிஞ்சு கொள்ளணும். அவனோட அந்த நீரோட்டத்துல நம்ம ஓடணும். இங்கே இன்பம் தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. அதனால்தான் இறைநிலையில இருந்து மனித மனம் வரையில வந்த எல்லா அறிவின் பயணத்தை பற்றிய ஆராய்ச்சி தான் தத்துவ ஞானம். அதனுடைய முழுமை பேர் தான் பிரம்ம ஞானம் என்று கூறிக்கொண்டு இப்போ அம்மா அந்த கவியை ஒரு தரம் படிச்சிடுமா.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதிர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய் அக்காந்த அலை மனமா உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். நன்றி, வாழ்க வளமுடன்.